T R Balu அம்மா அவருடைய இந்த நாலு புத்தகங்களை வெளியிடுகின்ற நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சேலத்துல லட்சோப லட்சம் இளைஞர்கள் கூடிய நம்முடைய கழக இளைஞரணி மாநாட்டிற்கு பிறகு நாம் அனைவரும் ஒன்றாக பங்கேற்கின்ற முதல் நிகழ்ச்சி பாதை மாறா பயணம் அப்படிங்கிற அந்த புத்தகத்திற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அணிந்துரையில பாலு அவர்கள் கலைஞருடைய தொண்டரா, தோழரா, உடன்பிறப்பா, செல்லப்பிள்ளையா, பற்றாளரா என எண்ணுகிற அளவுக்கு எல்லாம் கலந்த கலவையாக இருக்கிறார் பாலு என்று எழுதியுள்ளார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு கலைஞர் மீது பற்று கொண்டவர் நம்முடைய பொருளாளர் அவர்கள். நம்முடைய தலைவர் அவர்களை எல்லாருமே செல்லமா தளபதி அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனா அதற்கெல்லாம் முன்பாகவே தலைவருக்கு இளந்தென்றல் அப்படின்னு ஒரு பட்டப்பேரை வச்சு அழைத்தவர் தான் நம்முடைய பொருளாளர் அவர்கள்.
விருதுநகர் முப்பெரும் விழாவில நம்முடைய பாலு அவர்களை பத்தி நான் பேசினப்போ அதை இப்போ நினைச்சு பார்க்கிறேன். கலைஞரின் தொண்டரா, தோழரா, செல்ல பிள்ளையா, உடன்பிறப்பா, பற்றாளரா, வெறியரா, என்னவென்று பாலுவை சொல்வது? இது எல்லாம் கலந்த கலவைதான் பாலுன்னு அன்னைக்கு நான் சொன்னேன். விளக்க உரையா தன்னுடைய தன் வரலாற்றை எழுதியிருக்கிறார் நம்முடைய பாலு. பதினேழு வயசுல தலைவர் கலைஞரோட பேச்சை கேட்டு அரசியலுக்கு வந்த பாலு இப்போ அவருக்கு வயது எண்பது. நல்லா கவனிச்சுக்கீங்க, அவருக்கு வயது எண்பது, எனக்கு வயது எழுபது. இன்னைக்கு வரைக்கும் ஒரே கொடி, ஒரே இயக்கம், ஒரே தலைமைன்னு கொள்கை பிடிப்போடு இயங்கிக்கிட்டு இருக்கார். கழகத்தை என்னையும் பாலுவையும் பிரிச்சு வரலாற்றை எழுத முடியாது.